சமீபத்தில் ஒரு குழந்தையோட first birthday பார்ட்டிக்கு நான் போயிருந்தேன். செம்மையான பர்த்டே பார்ட்டி, நல்ல மெனு, நல்ல cake, everything was awesome. அவங்களோட அரேஞ்ச்மெண்ட் சரி, தீம் சரி, நிறைய குழந்தைங்க அங்கே வந்திருந்த குழந்தைங்க என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் எண்ட் ஆஃப் the பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கிட்ட நான் பேசும்போது she was very very sad. அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. அவ்வளோ கிராண்டான பார்ட்டி இருந்தோம். She was feeling அந்த குழந்தை வந்து அந்த பார்ட்டி டைம் அப்போ வந்து கேக் கட் பண்ணும்போது ஒரே அழுக வரல. அவங்க ரெண்டு மூணு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு ட்ரெஸ்க்கு மேலே அந்த குழந்தையால போட முடியல. அண்ட் அந்த குழந்தை கொஞ்சம் நேரத்தில் தூங்கிடுச்சு. எந்த ஃபோட்டோஸ்லையுமே அந்த குழந்தை இல்லை. இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துச்சு. கண்டிப்பாக அந்த பேரண்ட்ஸ்க்கு இவ்வளோ தூரம் அரேஞ்ச் பண்ண பேரண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக இது கஷ்டமாக தான் இருக்கும். குழந்தைங்களோட first birthday கிராண்டாக கொண்டாடுறோமோ சிம்பிளாக கொண்டாடுறோமோ அது வந்து டெஃபினெட்லி அந்த பேரண்ட்ஸோட விருப்பம் தான். அதில் தப்பு கரெக்டுன்னு எதுவுமே கிடையாது. பட் ஒரே ஒரு விஷயம், அந்த பர்த்டே பார்ட்டி வந்து நமக்கு சந்தோஷமாக போகணும் அப்படின்னா நம்ம ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, இந்த பர்த்டே பார்ட்டிக்கான ஆசை வந்து நம்மளுடையது. ஸோ நம்ம இதை எப்படி கொண்டாடணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறது. அந்த இடத்துல நம்ம ஒரு வயசு குழந்தைய நம்மளால வந்து ஃபிட்டின் பண்ண முடியாது நம்ம எக்ஸ்பெக்டேஷன் படி. ஸோ அதை நம்ம அக்னாலேஜ் பண்ணிப்போம். சில குழந்தைங்க அடாப்ட் ஆகும், சில குழந்தைங்க அடாப்ட் ஆகாது. So let's take it as such. And ரெண்டாவது முக்கியமான விஷயம், குழந்தைங்க அவங்க சந்தோஷமா என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது first birthday அப்போ நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ குழந்தைங்க என்ஜாய் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, உங்களுடைய இன்டென்ஷன் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை மட்டும் மனசில் வச்சுட்டு அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டேவை என்ஜாய் பண்ணுங்க.